வணக்கம், நான் உங்கள் லல்லு. Magnetickids சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் முயல் மற்றும் எலியின் கதையை பார்க்கப் போகிறோம். ஒரு காட்டில் அழகான புல்வெளியில் ரூபி என்ற ஒரு முயல் வாழ்ந்தது. ரூபி எப்போதும் மற்ற விலங்குகளுக்கு உதவி கொண்டிருப்பாள். அவள் தனது உணவை பகிர்ந்து கொள்வாள். சிறிய விலங்குகள் வீடு திரும்ப உதவுவாள். ஒரு நாள் ரூபி பழங்களைச் சேகரித்துக் கொண்டிருந்தபோது புல்லினுள் ஒரு சலசலப்பு ஒலி கேட்டது. அவள் என்ன நடக்கிறது என்று பார்க்கும்போது ஒரு சிறிய பயமுற்ற எலி ஒரு கயிற்றில் சிக்கிக் கொண்டதைக் கண்டாள். எலி பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தது. ரூபி எலியிடம் மென்மையாக அணுகி, பயப்படாதே, நான் உனக்கு உதவுவேன் என்று சொன்னாள். அவள் தனது கூர்மையான பற்களை பயன்படுத்தி கயிற்றை கடித்து எலியை விடுவித்தாள். எலி மிகுந்த மகிழ்ச்சியுடன் ரூபிக்கு நன்றி கூறியது. ஒரு சில நாட்கள் கழித்து ரூபி ஒரு சிக்கலில் சிக்கினாள். அவள் வீட்டிலிருந்து மிகவும் தொலைவில் அலைந்து திரிந்துவிட்டு அடர்ந்த காட்டில் தவறி வழி தெரியாமல் இருந்தாள். அவள் பதற்றமாக இருந்தபோது எலியின் குரல் கேட்டது. ரூபி, நீ வழி தவறிவிட்டாயா? நான் உனக்கு உதவுவேன் என்று எலி சொன்னது. எலியின் துல்லியமான திசை உணர்வு மூலம் ரூபியை பாதுகாப்பாக வீட்டுக்கு அழைத்து சென்றது. பாடம்: நல்லிணக்கம் ஒருபோதும் வீணாகாது. நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் அது எதிர்பாராத வகையில் உன்னிடமே திரும்பி வரும்.